من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. புகழ் அனைத்தும் ஏக இறைவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கு உரித்தாகட்டும். அவனுடைய சாந்தியும் சமாதானமும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் சத்திய சஹாபாக்கள், சஹாபிய பெண்மணிகள், நல்ல இமாம்கள் மற்றும் நம் அனைவர் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றை அறிந்து கொள்வது ஒவ்வொரு மோமினின் மீதும் கடமை என்ற அளவிற்கு அற்புதமான பல வரலாற்று படிப்பினைகளை நமக்கு சொல்லி காட்டுகிறான். வதுக்குர் ஃபில் கிதாபி இப்ராஹிம், இவ்வேதத்தில் இப்ராஹீமை நீங்கள் நினைவூட்டுவீராக. இன்னஹு கான சித்திக்க நபியா, அவர் உண்மையாளராகவும் நபியாகவும் இருந்தார் என்று அல்லாஹ் தாலா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய குணாதிசயங்களை பற்றி சொல்லி காட்டுகிறான். பொதுவாகவே எல்லா நபிமார்களுடைய பண்பும் இதுதான். எந்த நபிமார்களும் பொய் பேச மாட்டார்கள், உண்மையைத்தான் மக்களுக்கு மத்தியிலே எடுத்து சொல்வார்கள் என்று இருக்கும் பொழுது அல்லாஹ் தாலா சில நபிமார்களை குறித்து கூடுதல் தகவல்களாக அவர்கள் உண்மையாளர்களாக இருந்தார்கள் என்ற செய்தியை அழுத்தம் திருத்தமாக சொல்வதின் மூலமாக பொய் பேசக்கூடாது என்பதையும் உண்மையின் அடிப்படையில் நடக்க வேண்டும் என்பதையும் நமக்கு அல்லாஹ் தாலா வலியுறுத்துகிறான். அதே போல இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய குணாதிசயங்களை பற்றி அல்லாஹ் சொல்லும் பொழுது, இன்ன இப்ராஹிம லஹலீமுன் அவ்வாத்துன் முனீப், இப்ராஹிம் மிக்க சகிப்புத்தன்மை உடையவராகவும் இரக்கம் உள்ளவராகவும் இருந்தார், அவர் நம்மை நோக்கி திரும்புவார் என்றும் அல்லாஹ் தஆலா சொல்லுகிறார். ரொம்ப இரக்க குணம் உடையவர்களாகவும் சகிப்புத்தன்மை உடையவர்களாகவும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருந்தார்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்லுகிறார். ஒவ்வொரு நபிமார்களுக்கும் இந்த விஷயத்தில் சில சில கூடுதல் பண்புகள் இருக்கும். எல்லா நபிமார்களும் பொறுமையாக இருப்பாங்க, மக்களுக்கு மத்தியில் எடுத்து சொன்னாலும் கூட சில நபிமார்கள் தன்னுடைய சமூகம் செய்யக்கூடிய அந்த காரியத்தின் மூலமாக கோபம் அடையக்கூடியவர்களாக இருப்பாங்க. அது போன்ற நபியை பற்றியும் அல்லாஹ் தஆலா நமக்கு திருமறையில் சொல்லுகிறான். ஆனால் இங்கே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி சொல்லும் பொழுது ரொம்ப சகிப்புத்தன்மை உடையவராக இருந்தார், ரொம்ப இரக்கம் உடையவராக இருந்தார் அப்படிங்கிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட தன்னுடைய தோழர் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பற்றி சொல்லும் பொழுது, அபூபக்கர் ரலியல்லாஹு ரொம்ப மென்மையான சுபாவம் உடையவர், ரொம்ப இரக்க சுபாவம் உடையவர் அப்படின்வாங்க. ஒரு முறை அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொலை இல்லாமல் போகக்கூடிய தருணத்தில் அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்களை தொலை வைக்கலாமே என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பரிந்துரை செய்யும் பொழுது அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் குர்ஆனை ஓதும்போது அழுது விடுவார்கள். அல்லாஹ்வுடைய வசனங்களை கேட்கும் பொழுது அவர்கள் மெய் மறந்து அச்சத்தால் அழுதுவிடக்கூடிய அளவிற்கு என்னது அவருடைய உள்ளம் மென்மையான உள்ளமாக இருந்தது என்று என்ன பண்றாங்க அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு சொல்றாங்க. அதுபோல் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ரொம்ப இரக்கமுடையவர்களாகவும் ரொம்ப சகிப்புத்தன்மை மிக்கவர்களாகவும் இருந்தார்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்லுகிறான். அதே போல இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி சொல்லும் பொழுது அந்த சமூகம் சொன்ன சொல்லை ஒரு சொல்லை அல்லாஹ் தஆலா இங்கு எடுத்தாளுகிறான். அவர்கள் சொன்னாங்க, இந்த மாதிரி சிலைகளை விமர்சனம் செய்கிறார் ஒருத்தர், அவர் யார் தெரியுமா என்று சொல்லும்பொழுது காலு சமிகுனா ஃபதன், அவர் ஒரு இளைஞராக இருக்கிறார் என்று அந்த சமூக மக்கள் சொல்றாங்க. இப்போ அல்லாஹ் தஆலா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு 40 வயசுல நுபுவத்தை கொடுத்தான். ஈசா அலைஹிஸ்ஸலாமும் குழந்தையாக இருக்கும் பொழுது அல்லாஹ் தஆலா நுபுவத் கொடுத்ததாக ஈசா அலைஹிஸ்ஸலாமே பேச வைத்தான். இங்கே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி சொல்லும் பொழுது அவர் இளைஞராக இருந்தார். இளைய சமூகமாக இருக்கும் பொழுது அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டு நேர்வழி நின்று நல்ல பண்புக்கு சொந்தக்காரராக இருந்து தன் மக்களை நல்ல பண்பிற்கு நல்ல கொள்கையின் பக்கம் அழைக்கக்கூடியவராக இருந்தார் என்பதை அல்லாஹ் தஆலா அந்த சமூக மக்களுடைய வாயிலிருந்து சொல்ல வைக்கிறார். அவர்கள் சிலை வழிபாட்டை என்னது விமர்சிக்கிறாங்க. அப்படி விமர்சிக்கும் போது பிரமுகர் கேட்கிறான், அவர் யார் அப்படின்னு கேட்கும் பொழுது அவர் ஒரு இளைஞர். கொஞ்சம் யோசித்து பாருங்கள், இளமை பருவம் என்பது பொதுவாகவே தன்னுடைய பருவத்தை தன்னுடைய வாழ்க்கையை மன மகிழ்ச்சியாக கழிக்கக்கூடிய பருவம். ஓடுற பாம்பை மிதிக்கிற வயசு அப்படின்னு சொல்லுவாங்க. எதை கண்டும் பயப்படாத வயசு, பின்விளைவுகளை பற்றி யோசிக்காமல் தன்னுடைய மகிழ்ச்சியை மட்டுமே பிரதான நோக்கமாக கொள்ளக்கூடிய ஒரு பருவம் என்று என்ன பண்ணுவாங்க, உணர்ச்சி வசப்படக்கூடிய ஒரு பருவம் என்று இளமை பருவத்தை பற்றி சொல்லுவாங்க. அப்போ இளைஞர்களாக இருக்கும்பொழுது மகிழ்ச்சியை தான் பெரும்பாலும் பிரதானமாக நினைப்பாங்க. சோகம்னாலே பிடிக்காது. யாரேனும் ஒருத்தன் கஷ்டம் சோகம்னு சொன்னாலே அறுவையை போடாத பண்ணுவான். சோகம், பிரச்சனை, இதை எல்லாமே எடுத்துக்க மாட்டான், அதெல்லாம் தனியாக வச்சு அதையெல்லாம் என்னது இதெல்லாம் உருட்டு, இதெல்லாம் பேசுகிற பேச்சா அப்படின்னு என்ன பண்ணுவாங்க, சொல்லி தள்ளி வைப்பதை நாம் பார்க்க முடிகிறது. அவங்களுக்கு முக்கியம் பிடித்தது என்னது, வாழ்க்கைங்கிறது ஜாலியாக வாழணும். அதுக்கு தானப்பா வாழ்க்கை, நல்லா என்ஜாய் பண்ணிட வேண்டியதான். திரும்ப என்னது இளமை பருவம் கிடைக்குமா, போனால் கிடைக்காது அப்படின்றது என்ன பண்ணுவாங்க, நினைத்து கொண்டு செயலாற்றுவார்கள். இந்த இளமை பருவத்தில் தான் எதுவெல்லாம் இறைவனால் தடை செய்யப்பட்டிருக்கிறதோ அதையெல்லாம் செய்யக்கூடியவர்களாக மக்கள் இருப்பாங்க. மது ஹராம் செய்வான், புகை ஹராம் செய்வான், அந்நிய பெண்ணை பார்ப்பது ஹராம் செய்வான், விபச்சாரம் ஹராம் செய்வான். எல்லா விஷயங்களும் பெற்றோரை நோவினை செய்வது கொண்டு இந்த இளமை பருவத்தில் மிக சாதாரணமாக செய்வான். அதுதான் அவங்க மகிழ்ச்சி நினைக்கிறான். எதுவெல்லாம் பாவமோ, எதுவெல்லாம் வரம்பிற்கு உட்பட்டதோ அதையெல்லாம் வரம்பிற்கு மீறி செய்வதை தான் இந்த வயசுல செய்யாம எந்த வயசுல செய்வது? நாளைக்கு 60 வயசுல உட்காந்துக்கிட்டா செய்ய முடியும், ஜாலியா இருப்பா, என்ஜாய் பண்ணுப்பா வாழ்க்கையை அப்படிங்கிறதை மாத்திரம்தான் ஒற்றை குறிக்கோளாக இளைய சமூகம் செய்யும் பொழுது இங்கே ஒரு மனிதர் இளமை பருவத்தில் நன்மையை நோக்கி அழைக்கிறார் என்றால் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
அவரும் மனுஷன் தானே. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வானவரா? அவருக்கு எந்த உணர்ச்சியும் கிடையாதா? எல்லாம் இருக்கத்தானே செய்யும். ஆனாலும் கூட அல்லாஹ்வின் இறையச்சத்தின் அடிப்படையிலே இளமை பருவத்திற்கு உண்டான அந்த கெட்ட விஷயங்கள், அந்த கெட்ட எண்ணங்கள், கெட்ட செயல்கள் எதுவுமே இல்லாமல் அவர் ஒரு தூய்மையான மனிதராக இருந்து கொண்டு மக்களை நோக்கி அழைக்கிறார்கள் என்றால் அது அல்லாஹ் தரக்கூடிய மிக மிக முக்கியமான உள்ளம். இதை அல்லாஹ்விடத்தில் நாம் கேட்கணும். இளமை பருவம் என்றாலே உதாசீனப்படுத்துவதுதான், சேட்டை செய்வதுதான், எல்லாம் அப்படின்னு என்ன பண்ணிடக்கூடாது, நாம் நினைத்து விடக்கூடாது. ஒரு பைக்கை வாங்கி இளைய சமூகத்தில் இன்னைக்கு கொடுத்து பாருங்க, பைக்கு வாங்கும் போதே 50,000 60,000 யாரும் வாங்க மாட்டாங்க. 1.5 லட்ச ரூபாய்க்கு 2 லட்ச ரூபாய்க்கு கேடிஎம் பைக் இருந்தால் தான் வீட்டில் என்ன பண்ணுவாங்க, அக்செப்ட் பண்ணுவோம். வட்டிக்கோ எதுக்கோ வாங்கி கொடுத்தா தட்டி விட்டால் 120 கிலோமீட்டர் ஸ்பீடில் பறக்கிறதா பார்க்கணும். ஊரில் உள்ள இருக்கிறவனை எல்லாம் குரங்காட்டி விட்டு அவனையெல்லாம் கீழே தள்ளி விட்டு போவதை பெருமையாக நினைப்பாங்க. இன்னும் கொஞ்சம் போனால் அந்த பெண்கள் கல்லூரி கொஞ்சம் வந்துருச்சுன்னு வச்சுங்க, பெண்கள் பள்ளிக்கூடம் வந்துருச்சு வச்சுங்க, வண்டியை தலைகீழாக ஓட்டும். என்னமோ அவர்கள்லாம் பார்த்து விட்டு வரிசையில் நின்று மாலை மரியாதை போட போகிற மாதிரி எனது வெற்று ஆசைக்கு அவர்கள் என்ன பண்ணுவாங்க, ஆசைப்படுவார்கள். அந்த கவர்ச்சி, அந்த மாயைக்கு என்ன பண்ணுவாங்க, ஆசைப்படுவார்கள். ஷைத்தான் வலை விரிப்பான். அப்படிதான் முடிஞ்சு. ஏன்னா அல்லாஹ் தஆலா எல்லாத்தையும் பற்றி கேட்பான்ல. இளமை பருவத்தை கொடுத்திருக்கும் பொழுது இளமை பருவத்தை எப்படி கழித்தாய் என்று தன்னந்தனியாக அல்லாஹ் விசாரிக்கும் பொழுது இப்படியெல்லாம் சேஷ்டை செஞ்சேன் நம்ம சொல்ல முடியுமா? அல்லாஹ்விடத்தில் சொல்ல முடியாது. அதை நாம் அஞ்சிக் கொள்ள வேண்டும். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய பருவத்தை கடந்த மனிதராக, முதிர்ச்சியுடைய மனிதராக மக்களுக்கு மத்தியிலே பிரச்சாரம் செஞ்சாங்க. அல்லாஹு தாலா அதனால தனது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சிறந்த மனிதராக தேர்ந்தெடுத்துக் கொள்கிறான். அல்லாஹு தாலா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சிலாகித்து சொல்றான், வமன் அஹ்சனு தீனம் மிம்மன் அஸ்லம வஜ்ஹு லில்லாஹி வஹுவ முஹ்சினின் வத்தபஹு மில்லத்த இப்ராஹிம ஹனீஃபா. அழகா சொல்றார், தன் முகத்தை அல்லாஹ்வுக்கு பணிய செய்து நல்லறம் செய்து உண்மை வழியில் நின்ற இப்ராஹீமின் மார்க்கத்தை பின்பற்றி நடந்தவரை விட அழகிய மார்க்கத்தில் உள்ளவர் யார்? அல்லாஹ் தஆலா கேள்வி வைக்கிறான். ஏன்னா ரசூலுல்லாஹ்வுக்கு அல்லாஹ் எந்த மார்க்கத்தை சொல்லி கொடுத்தான்? இப்ராஹீமுடைய மார்க்கத்தை பின்பற்று. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யார் எந்த மார்க்கத்தை பின்பற்றினாங்க? புதுசாக மார்க்கத்தை கொண்டு வந்தாங்க? இல்லை. ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய மார்க்கமாக இருந்தாலும் கூட அதனுடைய பெரும்பாலான வழிமுறை எங்க ஆரம்பிக்குது? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தான். அதனால தான் அல்லாஹ் தஆலா ரசூலுல்லாஹ் சொல்றான், இப்ராஹீமுடைய மார்க்கத்தை பின்பற்று. இப்ராஹீமுடைய மார்க்கத்தை பின்பற்றியவர்களை விட அழகான சொல்லுக்குரியவர் யார், அழகான செயலுக்குரியவர் யார் என்று அல்லாஹ் தஆலாவே சிலாகிக்கிறான். அப்படி ஒரு வாழ்க்கையை அவர்கள் தன்னுடைய கொள்கை மூலமாக வாழ்ந்திருக்கிறார்கள் என்று பொருள். அல்லாஹ் தஆலா அதை விட அழகாக சிறப்பிக்கிறான். வத்தஹதல்லாஹு இப்ராஹீம ஹலீலா, இப்ராஹீமை நான் உற்ற நேசராக, உற்ற நண்பராக ஆக்கி கொண்டோம். எந்த நபிக்கும் இப்படி ரசூலுல்லாஹ் அல்லாஹ் சொன்னதில்லை. நம்முடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உட்பட யாரை குறித்தும் அல்லாஹ் தஆலா உற்ற தோழர் என்று சொல்லவே இல்லை. உண்மையிலேயே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு வைக்கப்பட்ட சோதனை போல நமக்கு வைக்கப்படுமானால் மார்க்கத்தை விட்டு பின்னங்கால் பிடரில் அடிக்க துண்டகான துணியகான ஓடிவிடும். அவ்வளவு கடுமையான சோதனை.
எல்லாத்துலையும் என்ன, எல்லாத்துலையும் ஸ்ட்ராங்காக, எதுலையுமே வளைந்து கொடுக்கவில்லை. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய குணாதிசயம் என்ன தெரியுமா? அல்லாஹ் ஏதேனும் ஒரு கட்டளை விட்டால் சமயனா வாத்தகனா, அல்லாஹ் சொன்னா கேட்டேன் கட்டுப்பட்டேன் என்று நடக்கக்கூடியவராக இருந்தார். அவர் கட்டுப்பட்டவராக இருந்தார் என்றும் அல்லாஹ் தஆலா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சிலாகிக்கிறார். பல நபிமாருடைய வரலாற்றை சொல்லும் பொழுது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமை இப்படி சிலாகித்ததை போன்று அல்லாஹ் வேறு எந்த நபியும் சிலாகிக்கல. அவரை குறித்தனது அவ்வளவு அழகாக எனது அவருடைய பண்புகளை குறித்து அல்லாஹ் சொல்லிவிட்டு அவரை நான் உற்ற நண்பராக ஆக்கி. அல்லாஹ்க்கு எதுக்கு நண்பர்? அல்லாஹ்ட்ட உட்காந்து கதை பேசுறதுக்கா? போர் அடிக்கிற நேரத்தில் உட்காந்து கொண்டு என்ஜாய் பண்றது அதெல்லாம் கிடையாது. அல்லாஹ் தஆலா அப்படி சொல்றான். ஏன்? என்ன சொன்னாலும் கேட்டார், என்ன சோதனை வைக்கப்பட்டாலும் அதில் ஜெயித்தாரு. அவர் தன் மனோ இச்சைக்கு கட்டுப்படவில்லை. என் ஊரு, என் மக்கள், என் மனசு, என் வாழ்க்கை, என் குடும்பம்னு அவர் நினைக்கவில்லை. அல்லாஹ் சொன்னா, அல்லாஹ் சொன்னா, அல்லாஹ் சொன்னா, இதுதான் அவருடைய ஒற்றை பார்வையாக இருந்தது. அதனால அல்லாஹ் தஆலா நமக்கெல்லாம் அறிமுகப்படுத்துறான், அவர் என்னுடைய நண்பர், அதனால அவருடைய மார்க்கத்தை நீங்கள் பின்பற்றுங்கள் என்று என்ன பண்றான் அல்லாஹு தாலா. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமை பற்றி அவர் சிலாகித்து சொல்கிறான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுக்கு அல்லாஹு தாலா நுபுவத்தை கொடுக்கிறான். எந்த வயசு? இளைஞராக இருக்கும்பொழுது அவருக்கு என்னது நுபுவத் வழங்கப்பட்டது. வயசு சொல்லப்படவில்லை, இளைஞராக இருக்கும் பொழுது. அப்ப தன்னுடைய தந்தை இடத்தில் அவர் முத முதல்ல என்ன பண்றாரு? மார்க்கத்தை எடுத்து சொல்கிறார். பொதுவாகவே நல்லது என்றால் முதல்ல நம்ம குடும்பத்திலிருந்து ஆரம்பிக்கும். ஊருக்கு உபதேசம் அதை அல்லாஹ் தாலா ஒரு காலம் ஏற்றுக்கொள்ள மாட்டார். ரசூல்லாட்ட அந்த பண்பு இருந்துச்சு. வட்டியை ரசூல்லா ஒழிச்சாங்க. மக்களுக்கு மத்தியில் வந்து சொன்னாங்க, வட்டி இன்றிலிருந்து ஹராம், வட்டி வாங்கவும் கூடாது கொடுக்கவும் கூடாதுன்னாங்க. அவருடைய பெரிய தந்தை அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்கள் வட்டிக்கு தொழில் செஞ்சுக்கிட்டு இருந்தார். அதை முதல்ல சொல்றான், வட்டி ஹராம், அல்லாஹ் தஆலா ஹர்ரம ரிபா, வட்டியை தடை செய்து விட்டான் என்று சொல்லுகிறான். என் பெரியத்த அப்பாஸ் ரலியல்லாஹு வாங்குறாங்கல்ல, அவர் வாங்க அவர்கிட்ட கொடுத்த வட்டியை யார் என்னது திரும்ப கொடுக்க வேண்டியதில்லை, அவர்கிட்ட வட்டிக்கு கடன் வாங்கணும் யார் கொடுக்க தேவையில்லை, அந்த வட்டி ரத்து செய்யப்படுகிறது என்று தன் குடும்பத்தில் இருந்தால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆரம்பிச்சாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஸ்லாம் வந்தபோது முதல்ல யார்கிட்ட சொன்னாங்க? மனைவி கதீஜாட்ட சொன்னாங்க, தன்னுடைய சச்சாட்ட சொன்னாங்க, பெரியத்தாட்ட சொன்னாங்க, மாமிட்ட சொன்னாங்க, மாமி மாட்ட சொன்னாங்க, சச்சா மாட்ட சொன்னாங்க. முதல்ல தன் குடும்பத்திற்கு சொல்லி அவர்களை எல்லாம் முதல்ல மீட்டு அதற்கு பின்னாடி ஊருக்கு உபதேசம் பண்ணாங்க. இதுதான் எடுபடும். ஏன்னா எப்போதுமே எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் நல்லதாக இருந்தாலும் சரிதான், வெளியில சொன்னீங்கன்னா ஃபர்ஸ்ட் நம்மளை நோக்கி என்ன விரல் நீட்டு போடுவோம், முத நீ வீட்டுக்கு சொன்னியா, முத நீ ஒழுங்கா இருந்தா கேட்பான். அதற்கு பின்னாடி ஓ வீட்டுக்கு சொன்னியா, ஓ மனைவியே ஒழுங்கா இல்லை, நீ என்ன எனக்கு உபதேசம், உங்க அத்தாவே ஒழுங்கா இல்லை, நீ எனக்கு என்ன உபதேசம், ஓம் பிள்ளையே ஒழுங்கா இல்லை, எனக்கு என்ன உபதேசம், உபதேசம் எடுபட்டு போய்விடும். ஆனால் இந்த விஷயத்தில் மிக கராராக என்னது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இருக்கிறாங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய அத்தா யாருன்னா அந்த ஊருக்கு சிலைகளை செய்து கொடுக்கக்கூடிய ஒருத்தர். எப்படி அல்லாஹ் கொண்டு வரான் பாருங்க. அத்தா இணை கற்பிக்கக்கூடிய காரியத்தை மட்டும் செய்யல, இணை கற்பிப்பதற்கே சப்ளை செய்யக்கூடிய ஆளாக அவர் தான் இருக்கிறார். அவர் தான் சிலையை செஞ்சு கொடுக்கிறார். ஆசர் என்று அவர் அழைக்கப்படுகிறார். அந்த மக்கள் சிலைகளை செய்து வழிபடக்கூடிய மக்களாக இருந்தார். பிரம்மாண்டமான சிலைகள், ஊருக்குள்ள பல சிலை, ஊருக்கு வெளியில பல சிலை.
இன்னைக்கு இருக்க நம்ம தமிழ் சமூகத்தை எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் ஊருக்கு ஒதுக்குற என்னது, மக்களை காக்கக்கூடிய சிலை, அய்யனார் சிலை என்றெல்லாம் என்ன பண்ணுவாங்க, குலசாமி சிலை என்றெல்லாம் வைத்திருப்பாங்க. ஊருக்குள்ள ஒரு சிலை இருக்கும், ஊருக்கு வெளிப்புறமா ஒரு சிலை வச்சிருப்பாங்க. அது மாதிரி அந்த மக்கள் ஊருக்குள்ள பெரிய பெரிய சிலை, சின்ன சின்ன சிலையெல்லாம் வச்சிருந்தாங்க. ஊருக்கு வெளிப்புறம் ஒரு சிலை வச்சிருந்தாங்க. வருஷத்துல ஒரு நாளே ரெண்டு நாளோ ஒரு வாரமோ திருவிழா கொண்டாடணும்னா ஊரை விட்டு வெளியில போய் என்ன பண்ணுவாங்க, திருவிழா கொண்டாடிட்டு வருவாங்க. அது மாதிரி அந்த சிலைகளை செய்யக்கூடியவராக யார் இருக்கிறான்னா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய என்னது அத்தா இருக்கிறார். அப்ப இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வந்து முதல்ல என்ன பண்றாங்கன்னா தன்னுடைய தந்தைக்கு உபதேசம் செய்கிறான். யா அபத்தி, என்னுடைய அருமை தந்தை, லிம தஅபுது மாலா யஸ்மஉ வலா யுப்சிரு வலா யுக்னி அன்க ஷையா. என் தந்தையே, எதையும் கேட்காத, எதையும் பார்க்காத, நமக்கு எந்த பலனையும் தராத இந்த சிலையை போய் நீங்க வணங்குறீங்க. ரொம்ப அறிவுபூர்வமான கேள்வி. சிலையை வணங்குகிறீர்களா அப்படின்னு கேட்காம இந்த சிலை பார்க்காது, நம்ம சொல்றதை கேட்காது, நமக்கு நல்லது செய்யாது, கெட்டது செய்யாது, அது பாட்டுக்கு என்னது சிலை இருக்கும். அதனால தான் சில பேரை பற்றி சொல்லும் பொழுது என்ன பேசுகிறோம் உம்முன்னு இருப்பாங்க, சிலை மாதிரி நிற்கிறேடா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னு என்ன அர்த்தம்? அது ஒன்றும் செய்யாது, ஒன்றத்துக்கும் லாயக்கு இல்லாது. அதை அவர் சொல்லுகிறார் தெளிவாக சொல்லி, இதனால எது நன்மை இருக்கா, எதனால எதுவும் தீமை இருக்குதா, அப்புறம் ஏன் தான் இதை போய் வணங்குறீங்க அப்படின்னு சொல்லிவிட்டு அல்லாஹ் தாலா உங்களுக்கு வழங்காத ஞானத்தை எனக்கு வழங்கி இருக்கிறான். நபித்துவம் அது ஞானம். என்னுடைய வழியை நீங்கள் பின்பற்றுங்கள். ஷைத்தான் இருக்கிறானே ரொம்ப மோசமான ஆள். ஷைத்தான் நீங்கள் செய்யக்கூடிய காரியத்தை என்ன பண்ணிடுவான், அழகுபடுத்தி காட்டிடுவான். அவன் தன்னுடைய அத்தாவுக்கு சொல்றாங்கல்ல, தகுது ஷைத்தான், ஷைத்தானை நீங்க வணங்காதீங்க. ஏன்? அவன் எப்படிப்பட்டவன் தெரியுமா? இன்ன சைத்தான காணலில் ரஹ்மானி அசியா, அளவற்ற அருளாளனுக்கு மாறு செய்தவனாக சைத்தான் இருக்கிறான். மாறு செஞ்சானா இல்லையா? ஆதம் அலைஹிஸ்ஸலாம் சுஜூது செய்யும் போது சுஜூது செய்ய மறுத்து மாறு செஞ்சதான அல்லாஹ் தஆலா தூக்கி விரட்டி விட்டான். அந்த ஷைத்தான் தான் உங்களுக்கு சிலைகளை கடவுளாக வழிபட சொல்லுகிறான். நீங்க சிலைகளை வணங்குவதன் மூலமாக ஷைத்தானை வணங்குறீங்க. ஷைத்தான் தன் இறைவனுக்கு மாறு செய்தவர், நீங்க அதை செஞ்சா நீங்களும் மாறு செஞ்சிருவீங்க. எனவே அத்தாவே நீங்க வந்துருங்க, அல்லாஹ் ஒருவரை நம்பிருங்க, என்னை பின்பற்றி நடங்க அப்படின்னு என்ன பண்றாங்க, அழகாக அத்தாவுக்கு என்னது உபதேசம் செஞ்சா அத்தா சொல்லி காட்டுகிறாரு, இது மாதிரி நீ என்கிட்ட திரும்ப திரும்ப பேசிக்கொண்டா கல்லால உன்னை அடிச்சிருவேங்கிறார். யார் சொல்றா? அத்தா சொல்றா. நல்லது சொன்னா பொல்லாப்பு தான் எப்பவுமே. என்னது கெட்டது சொன்னா என்னது பஞ்சாயத்தே கிடையாது, தப்பே கிடையாது, ஒன்றும் இல்லை. 15 வயசு இளைஞர்கள் 5 நேரம் பள்ளிவாசல் தொழுகு வந்தால் வீட்டில் என்ன நினைப்பாங்க? நம்ம பிள்ளை நல்லா இருக்குன்னு நினைப்பாங்களா? ஐயோ நாசமாக போயிடுச்சுன்னு நினைப்பாங்களா? மனசாட்சியோடு சொல்லி பாருங்க. 5 நேரம் நம்ம பிள்ளை தெரியாதனமாக பள்ளிவாசலுக்கு அத்தா அம்மா சொல்லாமல் வந்துருச்சுன்னா கூட என் பிள்ளை கெட்டு போயிடுவான். ஏன்? வியாபாரம் பண்ணாமல், நல்ல வேலைக்கு போகாமல், படிக்காமல் பள்ளிவாசலிலே என்னது கடையாக கடந்து என்ன பண்ணுவான், உருப்படாமல் போயிடுவான். பள்ளிவாசல் போனால் உருப்படாமல் போயிடுவான். இன்னைக்குள்ள பெரும்பாலான பெற்றோர்களுடைய நிலைமை இதுதான்.
பள்ளிவாசலுக்கு வந்தால் உருப்படாமல் போவோம் என்று சொல்லக்கூடிய பெற்றோர்கள் இருக்கக்கூடிய சமூகத்தை இந்த அல்லாஹ் தஆலா சும்மா விடுவானா? ஏன் நமக்கு சோதனைக்கு மேல சோதனை, வேதனைக்கு மேல வேதனை அல்லாஹ் தஆலா கொடுத்த, ஒரு பக்கம் ஆட்சியாளர்களால், ஒரு பக்கம் அதிகாரத்தால், ஒரு பக்கம் பல்வேறு விதமான துன்பங்களை அல்லாஹ் தஆலா தந்து கொண்டிருக்கிறான்னா, சரியா மார்க்கத்துல இருந்தும் சரியா இல்லை. எந்த மார்க்கத்தில் இருக்கோம்? சரியான மார்க்கத்தில் இருக்கிறோம், சரியா நாம இல்லை. நாம் எப்படி நினைக்கிறோம்னா, அல்லாஹ் அல்லாஹ் நினைச்சுக்கிட்டு இருந்தோம்னா ஒன்றும் இல்லாமல் போயிடுவோம் அப்படிலாம் கிடையாது. அப்படின்னா தாவூத் அலைஹிஸ்ஸலாமும் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் எங்கே போனாங்க? வரலாற்றில் அவருக்கு வழங்கப்பட்ட செல்வம் போல யாருக்கு வழங்கப்பட்டுச்சு? வரலாற்றை மறந்து விடக்கூடாது. அல்லாஹ் சொல்லக்கூடிய சொல், அதை நம்ம அவங்களுடைய வரலாற்றிலிருந்து நம்ம பார்ப்போம். அப்போ நாம எப்படி நினைச்சிடக்கூடாதுன்னா, பள்ளிவாசலோடு தொடர்புடையவராக போயிட்டோம்னா ஒன்றும் இல்லாமல் போயிடுவோம் நம்ம நினைச்சிடக்கூடாது. அங்கேதான் ஒழுக்கமும் அங்கேதான் நற்பண்புகளும் சொல்லிக் கொடுக்கப்படும். அப்ப இவர் என்ன பண்றாரு? சொல்லும் பொழுது அத்தா ஏற்க மறுத்து, என்னையை விட்டு நீ விலகி போயிரு, இந்த ஊரை விட்டு நீ ஓடிரு, என்னையை விட்டு ஓடிரு, இந்த ஊரை விட்டு ஓடிரு, இருந்தேனா உன்னை கல்லால் அடிச்சு நான் கொலை செய்வேன் என்று என்ன பண்றாரு? அத்தா மிரட்டுறாரு. இவர் வந்து அத்தாவை பற்றி சொல்லாட்ட சொல்றாரு, இறைவா எங்க அத்தா தெரியாம பேசுறாரு, அவரை மன்னிச்சுது அப்படிங்கிறார். தந்தை மீது பாசம் அவருக்கு தெரியுமில்ல, தன்னுடைய மார்க்கத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் அத்தாவா இருந்தால் எங்க போகணும்? நரகத்துக்கு போகணும். நபிக்கு தெரியுமா இல்லையா? அவர் பதட்டப்பட்டு என்ன பண்றார்? அல்லாஹ்விடத்துல கையேந்துறார், எங்க அத்தாவை மன்னிச்சிரு இறைவா, அவர் தெரியாம பேசுகிறார் அப்படின்னு என்ன பண்றான்? அல்லாஹ்விடத்தில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் பிரார்த்தனை செய்யும் பொழுது அல்லாஹ் அதை கண்டிக்கிறான். இப்ராஹிம் இப்படி பிரார்த்தனை செய்யாதீங்க அப்படிங்கிறான். ஏன்? அவர் இணை கற்பிக்கக்கூடியவர். இணை கற்பிக்கக்கூடியவர் யாராக இருந்தாலும் சரிதான், அவங்க அம்மாவாக இருக்கட்டும், அத்தாவாக இருக்கட்டும், பெற்ற பிள்ளையாக இருக்கட்டும், கட்டிய மணவனோ மனைவியோ கணவனோ யாராக இருந்தாலும் அவர்களை இறைவா மன்னித்து விடு என்று பிரார்த்தனை செய்ய முடியாது. ஒருத்தர் தர்காவாதியாக இருக்கிறார், ஒருத்தர் அவுலியாக்கள் கராமத் செய்வார்கள் என்று நம்புகிறார், ஒருத்தர் சூரியத்தால் பாதிப்பு ஏற்படும் என்று நம்புகிறார். இந்த நிலையில் ஒருவர் மரணம் அடைந்து விட்டால் ஜனாசா தொழுகை கூட தொழ முடியாது. ஏன்? ஜனாசா தொழுகை என்பது மிகப்பெரிய பாவ மன்னிப்பிற்கான கேந்திரம். அதை என்ன கேட்கிறோம் ஜனாசா தொழுகையில? இறைவா இவரை மன்னிச்சிரு, ஆலங்கட்டியாலும் பனிக்கட்டியாலும் உடைய பாவங்களை மன்னிச்சிரு, கிழக்குக்கும் மேற்குக்கும் இடையே இருக்கக்கூடிய தூரத்தை போல இவருக்கும் இவருக்கும் பாவங்களுக்கும் எனது தூரத்தை ஏற்படுத்தி விடு, இவருக்கு நல்ல துணையை கொடு, சிறந்த வாழ்க்கையை கொடு, சிறந்த வீடை கொடு என்று சொல்லி மகஃபிரத்துக்கான பாவ மன்னிப்பிற்கான துவா தான் அந்த ஜனாசா தொழுகையில் கேட்கப்படுகிறது என்றால், இணை கற்பித்த நிலையில் மரணம் அடைந்தவர் நெருக்கமான இரத்த பந்தங்களாக இருந்தாலும் கேட்க முடியாது. ரசூலுல்லாவுக்கே தடை தடை உண்டு தானே. அம்மாவுக்காக பாவ மன்னிப்பு கேட்கலாமான்னு கேட்டுமா அல்ல என்ன சொன்னான்? கேட்கக்கூடாது. அம்மாவுடைய கபரை போய் தியாரத்து பண்ணலாமா? கபரை போய் பார்த்துட்டோம், அவ்வளோதான் முடிச்சு. அவங்களுக்காக பாவ மன்னிப்பு என்னது கேட்கவே முடியாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தாயாரை குறித்தும் அல்லாஹ் தஆலா சொல்லுகிறான். இங்கே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய தந்தைக்காக அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு கேட்கும் பொழுது அல்லாஹ் தஆலா சொல்றான், கேட்காத அப்படின்னு சொல்லிவிட்டு நமக்கு என்ன அல்லாஹ் உபதேசிக்கிறது தெரியுமா?
அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுற இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இடத்துல ரெண்டு விஷயங்களை பற்றி சொல்றான். மார்க்க விஷயத்தில் மிகச் சரியாக நின்று நான் சொல்லக்கூடிய மார்க்கத்தை நீங்கள் பின்பற்றாத வரை உங்களுக்கும் எனக்கும் இடையே பகைமை இருக்கு என்று தன் தந்தையிடமும் தன் சமூகத்திடமும் சொன்னாரே, அதுல உங்களுக்கு முன்மாதிரி இருக்கிறது. ஆனால் இணை கற்பிக்கக்கூடிய தன் தந்தைக்காக பாவ மன்னிப்பு கேட்டாரே, அதுல முன்மாதிரி இல்லைன்னு அல்லாஹ்வே சொல்லியிருக்கு. எதுல முன்மாதிரி இருக்குதா? நான் உங்களுக்கு மார்க்கத்தை சொன்னேன், நீங்க ஏற்க மறுக்கிறீங்க, என்னையவே கொல்ல வர்றீங்க. இந்த மார்க்கத்தை, நான் சொல்லக்கூடிய மார்க்கத்தை ஏத்துக்கிற வரைக்கும் நீங்கள் நானும் எதிரி, உங்களுக்கு எனக்கு என்ன கிடையாது, உறவு கிடையாது. இப்படி ஒரு மூமின் இருக்க வேண்டும். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இருந்தால் இருக்க முடியுமா? அத்தாவிட்ட சொல்ல முடியுமா? அத்தா வந்து தர்காவுக்கு போகக்கூடியவராக இருக்கிறார், அத்தா தர்கா போகிறது தப்பு, நான் சொல்கிற மார்க்கத்துக்கு நீங்கள் வாங்க, இல்லைன்னா உங்களுக்கு எனக்கு பேச்சு இல்லைன்னா அத்தா காசை கட் பண்ணிடுவார், முடிஞ்சு போச்சு. செல்வம் நம்மை தலைகீழாக மாற்றிவிடும். பிள்ளையா இருந்தால் அப்படித்தான், பிள்ளைகிட்டையும் அத்தா சொல்ல மாட்டார். பிள்ளை வழி தவறி போனால் கூட எங்கே பார்த்து நறுக்குன்னு வார்த்தை சொல்லிவிட்டா ஓடி போட்டானா நாளைக்கு தனியால் ஜனாசா கொண்டு போய் அடக்கம் பண்ணுவாங்க. பிள்ளைன்னு ஒன்று வேணும்ல, பிரச்சனை வரும்பொழுது பலவீனமாக இருக்கும்போது நமக்கு பிள்ளை உதவி செய்யணும்ல அப்படின்னு சொல்லி பிள்ளையை கண்டிப்பதற்கு கூட பயந்து பயந்து கண்டிக்கக்கூடிய பெற்றோர்கள் இருக்கக்கூடிய தருணத்தில் அல்லாஹ் சொல்கிறான், அப்படி இருக்காது, தயவுதாச்செல்லாம் பார்க்க. மார்க்கம் என்பது அலா லில்லாஹி தீனுல் ஹாலிஸ், இது என்னுடைய மார்க்கம் அல்லாஹ் சொல்றான். ஏன் மார்க்கத்தில் நீ என்ன தயவுதாசன் பார்க்குற, நீ என்ன வளைதல் நெளிதல், நான் சொன்னது சொல்லு, அதான் உன்னுடைய டியூட்டி என்று நபிமார்களுக்கே அல்லாஹ் தஆலா கட்டளையிடுகிறான். நம்ம மாத்திரம் சொல்வதாக இருந்தால் வளைதல் நெளியாமல் இருக்கணும், கரெக்டாக சொல்லணும். அப்ப தன்னுடைய தந்தை இடத்தில் அவர் சொல்லுகிறார், தந்தை என்னது மறுக்கிறார், அவரை விட்டு வெளியே வருகிறார், அவருக்காக பாவ மன்னிப்பு கேட்கிறார். அல்லாஹ் தஆலா இது கூடாது, இப்படி பாவ மன்னிப்பு கேட்பதில் நமக்கு முன்மாதிரி இல்லைன்னு. இந்த விஷயத்தை இப்ராஹிமுடைய மார்க்கத்தை பின்பற்றுங்கன்னு சொன்னான்ல, மில்லத்த ஹனீஃபா, இப்ராஹிமுடைய மார்க்கத்தை பின்பற்றுங்கள் என்று சொன்னான்ல, இந்த விஷயத்தில் தந்தைக்காக பாவ மன்னிப்பு கேட்ட விஷயத்தில் அவர் முன்மாதிரி இல்லை. அது மாதிரி நீங்கள் யாருக்கு யாராக இருந்தாலும் சரிதான், நம்முடைய எவ்வளவு இந்த உலகத்தில் அவங்களுக்காக சொல்லலாம், மார்க்கத்தை எடுத்துக்கொண்டே சொல்லிக்கிட்டே இருக்கலாம், மௌத்தார வரைக்கும் என்னது மார்க்கத்தை சொல்லிக்கொண்டே இருக்கலாம். ஆனால் மார்க்கத்தை மறுத்த நிலையில இணை கற்பிப்பவர்களாக மரணித்து விட்டால் பேசாமல் இருந்துட வேண்டியதான், முடிஞ்சு. அவர்களுக்கான விதியை அல்லாஹ் நிர்ணயம் செஞ்சு விட்டால் நாம ஒன்றும் செய்ய முடியாது, அவ்வளோதான், ஒன்றும் பண்ண முடியாது. அவங்களுக்கு என்னது பாவ மன்னிப்பு கேட்க முடியாது, ஜனாசா தொழுக முடியாது, ஒன்றும் செய்ய முடியாது, அவ்வளோதான். அப்போ நம்ம இதை உணர்ந்து கொண்டோமே ஆனால் இதை என்னது மக்களுக்கு மத்தியில் சொல்லணும். அப்போ இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தான் சொந்த தந்தை அப்படிங்கிறப்ப அல்லாஹ் சொல்லும்போது ரசூல் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் எப்படி இருக்கும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. உன் அத்தாக்கா நீ பாவ மன்னிப்பு கேட்காதுன்னா என்ன அர்த்தம்? என்ன டிக்ளேர் பண்ணுறான்? வாழும் பொழுது என்ன டிக்ளேர் பண்ணுறான் தெரியுதா? உங்கள் அத்தா காஃபிரா தான் மரணிப்பான்னு அர்த்தம். எவ்வளோ பெரிய மனவேதனை பார்த்தீங்களா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அப்போ இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் நபியா இருக்கிறாரு, அல்லாஹ் அவரை தேர்ந்தெடுத்துக்கிறான். ஆனால் அந்த அருளை எப்படி கொடுக்கல? நான் நினைச்சாதான் தருவேங்கிறான். உங்கள் அத்தானா நீ என்ன சொன்னாலும் கேட்ப அப்படின்றதுக்காக உங்கள் அத்தானா நான் எனக்கு கொடுப்பேனா? கொடுக்க மாட்டேன். அப்போ எவ்வளோ மனவேதனை அடைந்திருப்பாங்க யோசிச்சு பாருங்க. அல்லாஹ் சொல்ற இவர் பாவ மன்னிப்பு கேட்காதே அப்படின்னு சொன்னாலே என்ன அர்த்தம்? அவர் இணை கற்பிப்பாரத்தான் மரணிப்பார்.
அல்லாஹ் முன்னாடியே முடிவு செய்து விட்டான் என்று சொல்லும் பொழுது அதையெல்லாம் மனதில் தாங்கியவராகத்தான் தன்னுடைய வாழ்க்கை என்ன பண்றாரு, அல்லாஹ்வுக்காக ஒரு பிரச்சாரம் பண்றாரு. தன்னுடைய சமூக மக்களுக்கு மத்தியில் போய் என்ன பண்றாரு, சிலைகளை வணங்காதீங்க, இதனால உங்களுக்கு எந்த நன்மையும் கிடையாது, எந்த தீமையும் கிடையாது, அல்லாஹ் இதற்கு என்னது உங்களுக்கு மறுமையில தண்டனையை தந்துடுவான், இந்த சிலைகள் பேசாது, நடக்காது, எதுவும் செய்யாது, நீங்க செஞ்ச சிலை தான் அப்படின்னு தன்னுடைய சமூக மக்களுக்கு சொல்றான். அவங்களும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமை புறக்கணிக்கிறாங்க. என்ன புதுசாக சொல்லிட்டார், நாங்கள் பல்லாண்டு காலமாக சிலைகளை வச்சு வணங்கிட்டு இருக்கிறோம், திடீர்னு வந்து நீ சிலைகளை வணங்கக்கூடாதுன்னு நீ சொல்லக்கூடாது, நீ எங்களை விட்டு விலகிரு அப்படின்னு அவங்க என்ன பண்ணுறாங்க, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமை ஊரை விட்டு போகிறதுக்கு என்னது தள்ளி விடுறது பார்க்குறோம். ஆனாலும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அதை மீண்டும் மீண்டும் சொல்கிறாங்க. ஒரு கட்டத்தில் அந்த ஊரில் திருவிழா நடக்க ஆரம்பிக்கும். திருவிழாக்காக மக்களாக என்ன பண்ணுறாங்க, வெளியே போகிறாங்க, ஊரை விட்டு வெளியே போகிறாங்க. இந்த மக்கள்கிட்ட இவர் சொல்கிறார், போறீங்களா போங்க, நீங்கள் போயிட்டு வரங்காட்டி ஒரு சிலை இல்லாமல் உடச்சிக்கிறேனா இல்லையா பார் அப்படின்னு என்ன பண்ணுறாரு இவர் சொல்கிறார். அவங்க கண்டுக்கல, சும்மா சொல்கிறாரு அப்படின்னு நினச்சிட்டு என்ன பண்ணிட்டாங்க, இவங்கெல்லாம் போயிட்டாங்க. போயிட்டு வந்து பார்த்தா ஊரில் ஒரு சிலையும் காணும், எல்லா சிலையும் உடச்சி வச்சிருக்காரு. ஒரே ஒரு பெரிய சிலை மட்டும் இருக்குது. அந்த சிலையோட தோளில் ஒரு கோடாரி இருக்குது. இப்போ வந்து கேட்குறா, யாரப்பா இந்த சிலையை செஞ்சது, இந்த வேலையெல்லாம் செஞ்சது அப்படின்னு. அப்போ தான் சொல்கிறாங்க, அந்த இளைஞராக இருக்கிறாரு, நம்ம சிலையெல்லாம் விமர்சனம் பண்ணாரு, இதெல்லாம் கூடாது, பேசாது, நடக்காது, ஒன்றும் செய்யான்னு சொன்னாரு, இவர் தான் இந்த வேலையை செஞ்சிருப்பார், கூப்பிடுங்க இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமை கூப்பிடுங்க அப்படின்றாங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அழைத்து வரப்படுறார். இப்ராஹிமே, இதெல்லாம் செஞ்சது நீதானா, எங்களுடைய சிலைகளை உடைத்தது நீதானா அப்படின்னா, நான் உடைக்கலை அப்படிங்கிறார். என்ன சொல்றாரு, நான் உடைக்கலை. அப்போ யார் உடைச்சது? அதுட்டே கேளுங்க. யார்கிட்ட கேளுங்க? பெரிய சிலை இருக்குல்ல, பெரிய சிலையில கோடாரி தொங்க விட்டுருக்காரு, அதுக்கிட்டே கேளுங்க அப்படின்னு என்ன பண்றாரு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அந்த மக்கள் உணர்வதற்காக என்ன பண்றாரு, அப்படியே அழகா என்ன பண்றாரு, திருப்பி விடுறாரு. உடனே அந்த மக்கள் சொல்றாங்க, அதுதான் பேசாதுன்னு தெரியாதா அப்படின்னு. டக்குன்னு பாயிண்ட்டை பிடிச்சார், பேசாதுன்னு தெரியாதுல்ல, அப்புறம் எதுக்கு அதை போய் வணங்குற அப்படிங்கிறாங்க. இவரை இப்படிலாம் பண்ணால் ஒன்றும் முடியாது, இவர் என்ன பண்ணிடணும், நாம ஆளை காலி பண்ணிடணும் அப்படின்னு என்ன பண்றாங்க அவர்கள் முடிவெடுக்கிறார். அப்ப இந்த தருணத்தில் அந்த ஊரில் இருக்கக்கூடிய மன்னர்கிட்ட இவர் போய் என்ன பண்றாரு, பிரச்சாரம் பண்றார். மன்னர்கிட்ட போய் என்ன பண்றாரு, நீங்க இறைவன் சொல்லக்கூடாது, அல்லாஹ் ஒருத்தன் தான் இறைவன் அப்படின்னு என்ன பண்றாரு மன்னர்கிட்ட சொல்றார். சொல்லிட்டு என்னுடைய இறைவன் இருக்கிறானே அவன் உயிர் கொடுப்பவன், மரணிக்க செய்யக்கூடியவன் அப்படின்னு என்ன பண்றாரு லாஜிக்கலாக சொல்றார். அவனும் சொல்றான், நானும் உயிர் கொடுப்பவன், மரணிக்க செய்பவன் அப்படிங்கிறான். எந்த அடிப்படையில்? அப்போ அவன் ஒருத்தர் மரண தண்டனை நிறைவேற்றினா அரசன்ற அடிப்படை என்னது, ஒருத்தர் கொல்லப்படுவார். அந்த அடிப்படை நானும் என்னது மரணிக்க செய்கிறேன், மரண தண்டனை கொடுத்துட்டு நான் கேன்சல் பண்ணால் அவனுக்கு உயிர் கொடுக்குறேன்னு அர்த்தம் தானே அப்படின்னு என்ன பண்ணுறாரு அவர். அப்படி புதுசாக என்ன பண்ணுறாரு, வாதத்தை மாற்றி போடுற மாதிரி என்னது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம்கிட்ட பேசும்பொழுது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் புத்திசாலித்தனமாக அழகாக சொல்கிறான், ஃப இன்னல்லாஹ் யஅதி பிஷம்சி மினல் மஸ்ரிக், என்னுடைய இறைவன் சூரியனை கிழக்கிலிருந்து உதிக்க செய்கிறான். அவர் எப்படி அவருடைய வாயை அடைக்கக்கூடிய அளவுக்கு என்னது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அழகா சொல்றான், ஃபல்தி பிகா மினல் மக்ரிப், நீ வேணா மேற்குலேருந்து உதிக்க செய்ய அப்படிங்கிறார். முடியுமா? முடியுமா? அல்லாஹ்வுடைய தூதர்களும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, என்னுடைய இறைவன் கிழக்கிலிருந்து சூரியன் உதிக்க செய்கிறான், நீ இறைவன் சொல்றேல, நீ மேற்கிலிருந்து உதிக்க செய்ய அப்படின்னே அவன் வாய் எடுத்து விட்டான், ஒண்ணுமே பேச முடியல அப்படின்னே இப்ராஹிம காலி பண்ணிருங்க. மன்னர் என்னது உத்தரவிட்டுகிறார். மக்களும் சேர்ந்து என்ன பண்றாங்க, ஒரு பெரிய நெருப்பு கூட்டத்தை தயார்படுத்துறாங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கொல்வதற்காக ஒரு சாதாரண நெருப்பு இல்லை, நெருப்பு குண்டமே தயார் பண்ணப்படுது. பெரிய அளவுக்கு என்னது மக்களை எல்லாம் வர சொல்லி விறகுகள் அதை இதை எல்லாத்தையும் சேமிச்சுனது பெரிய நெருப்பு குண்டமாக என்ன பண்றாங்க, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமை நெருப்பு குண்டத்தை தூக்கி போடுங்க அப்படின்றாங்க. அப்ப இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் என்னது எல்லாரும் தூக்கி போய் என்னது நெருப்பு குண்டத்துல தூக்கி போடுறாங்க. அல்லாஹ் தாலா நெருப்புக்கு சொல்லி காட்டுகிறான், நீ குளிர்ச்சியாகவும் சலாமாகவும் மாறிவிடு, அவருக்கு எந்த துன்பத்தையும் தரக்கூடாது என்று பண்றான். அல்லாஹ் தாலா கட்டளை இடுகிறான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் நெருப்புல வீழ்கிறார்கள். நெருப்பு என்னவாகல, ஒன்றும் செய்ய முடியவில்லை. இப்ப நெருப்பு எப்படி மாறும்? அல்லாஹ் நினைச்சா மாறும். நெருப்பை படைத்தவன் யார்? அல்லாஹ். படைத்தவன் தன்னுடைய படைப்பினத்தை மாற்ற முடியாதா? மாற்ற முடியும். அல்லாஹ்வுக்கு எதுவும் செய்ய முடியும். சுட வைத்த அல்லாஹ் தாலா நெருப்பினுடைய குணாதிசயம் சுடுவது, எரிப்பது நெருப்புடைய குணாதிசயம். நெருப்பு எதனோடு சேருகிறதோ அதனை எல்லாம் தன்னதாக மாற்றும். தண்ணி அப்படி இல்லை, தண்ணி எல்லாத்தோட சேர்ந்தா தண்ணியாக மாற்றுமா? பொருள் பொருளாக தான் இருக்கும், மிதக்கும் வைக்கும், அதான் இருக்கும். ஆனால் நெருப்பை நீங்கள் கவனிச்சு பாருங்க, எதனோடு சேருகிறதோ எல்லாமே நெருப்பாக இருக்கும். இரும்பாக இருக்கட்டும், எதுவாக இருக்கட்டும், என்ன தெரியாது, எல்லாத்தையும் நெருப்பாக மாற்றிவிடும். அவ்வளவு உக்கிரமான பண்பு நெருப்பு கூடியது. இந்த நெருப்பு குண்டத்தை தயார் செய்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமை போடும் பொழுது அல்லாஹு தாலா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அமைதி தருவதற்காக, அவர்களை காப்பாற்றுவதற்காக நெருப்புக்கு கட்டளையிடுகிறான். நெருப்பே, நீ அவருக்கு குளிர்ச்சியாக மாறிவிடு, அவருக்கு சலாத்தை கொடு, சலாமை கொடு, சாந்தி அமைதியை கொடு என்று என்ன பண்றான் அல்லாஹு தாலா நெருப்புக்கு கட்டளையிடுகிறான். ஆனா இந்த நெருப்பு சம்பந்தமாக என்னது நம்முடைய சமூக மக்களிடத்தில் தவறான ஒரு நம்பிக்கை இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் அதை நாளை தினம் பார்ப்போம் என்று கூறி இந்த உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிரு தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்ஷா அல்லாஹ் நாளைய சகருடைய முடிவு 5:10, இஃப்தாருடைய நேரம் 6:28, சுபஹுடைய இக்காமத்து 5:30. சுபஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.